Adupadi Kaimanathala ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா இது மாதிரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிங்கன்னா இது லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது. இது வந்து சாதத்தை வடித்து பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு துவையல், பூண்டு மிளகாய் உப்பு போட்டு அரைச்சி ஒரு துவையல் இது. இது வந்து என்னோடய யூடியூப் சேனலில் இருக்கும். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இதையே வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி ஒரு கையளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது உப்பு போட்டு வேக வச்சுக்கணும் ரெண்டுத்தையும். பச்சை பட்டாணி இல்லாதவங்க உருளைக்கிழங்கு மட்டும் போட்டால் போதும். வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி அதை அரிஞ்சு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் செவக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு இந்த தக்காளியும் போட்டு வதக்கணும். தக்காளியும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ நடுவில் கொஞ்சம் எண்ணெயை வெங்காயத்தை ஓரமாக வச்சுட்டு இதில் இந்த பூண்டு துவையலை போடணும். தேவையான அளவுக்கு எவ்வளோ ரைஸ் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூண்டு துவையலை போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். நல்லா வாசனை வர அளவுக்கு. அதோட டேஸ்ட்டே அதுதான் ஃப்ரைட் ரைஸ்க்கு. இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு அதுக்கு பிறகு வெங்காயத்தையும் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா எல்லா வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கணும். நல்லா பூண்டு துவையலோட வாசனை நல்லா இருக்கும். அது அந்த எண்ணெயில் வதங்கும் போது அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போடணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுட்டோம்னா இதை வதக்கிட்டு அப்படியே போட்டு சாதத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். அந்த காரம்லாம் அந்த உருளைக்கிழங்குல கொஞ்சம் சாரணும். அதனால் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து சாதம் வடித்து வச்சுருக்க சாதத்தை எடுத்து இதில் போடணும்.
பூண்டு துவையல்லே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போடுறேன். அப்புறம் சோயா சாஸ் தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இதுலேயே வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சோண்டு கேரட் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா முட்டையை வேக வச்சு லைட்டாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதையும் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடணும். ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து வெள்ளரிக்காயும் டொமேட்டோ சாஸும் தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது beginners அண்ட் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.